கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த அருமையான காலை வேளையிலும் ASK God YouTube channel மூலமா உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில ஒரு சத்தியத்தை நம்ம அறிந்து கொள்ள போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். ஏசாயாவுடைய தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே நாற்பதாவது அதிகாரத்திலே இருபத்தி ஒன்பதாவது வசனம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஆம், சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவமே இல்லாதவனுக்கு கர்த்தர் சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலும் கூட யாராயிலும் மனதிலே கவலைகளோடு பாரத்தோடு சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கிறீர்களா? நீங்க சோர வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், சூழ்நிலை சூழ்நிலை பார்த்து பயப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களுக்கு பலன் கொடுக்கிறவராய் இருக்கிறார். உங்களுடைய சத்துவத்தை பெருக பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, எதை குறித்து நீங்க பயப்படாதீங்க. அநேகருக்கு மனதிலே ஒரு கலக்கம் வந்தால் சரீரமே சோர்ந்து போயிரும். ஆம், மனசுதான் சரீரத்தை பலப்படுத்தி கொண்டிருக்கிறது. மாம்சம்தான் பலவீனமாகும், ஆனா ஆவி உயிர்ப்பிக்கும்னு வசனம் போட்டிருக்கிறது. பாருங்க அன்பு தேவ பிள்ளைகளே, மாம்சத்தை பலவீனப்படுத்துகிறது எது தெரியுமா? ஆவி. உங்க ஆவியில கலக்கம் வந்துடக்கூடாது, உங்க ஆவியில பயம் வந்துடக்கூடாது, உங்க ஆவியில திகில் வந்துடக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது. நீங்க தைரியமா இருங்க, திட நம்பிக்கையா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எப்படி சோராமல் இருப்பது? சோர்ந்து போவதற்கான சூழ்நிலைகள் எல்லாம் சூழ்ந்திருக்கிறதே, நான் சோறு வரு சோறுபடுவதற்கான வாய்ப்புகள் பெருகி கொண்டே இருக்கிறதேன்னு நீங்க கவலைப்படுறீங்களா? சோர்ந்து போயிருக்கிற ஒரு வேத மனுஷனை, தேவ மனுஷனை பார்க்க போகிறோம். வேதத்திலிருந்து பார்க்க போகிறோம். நீங்க பாருங்க, எலியா என்கிற ஒரு மனுஷன் குறித்து வசனம் இப்படி சொல்லுகிறது. அவன் இஸ்ரேல் தேசத்திலே கலக்குகிற ஒரு மனிதன், இஸ்ரேல் தேசத்துக்கு பயம் உண்டாக்குகிற ஒரு மனுஷன். அவன் சொன்னால் வானத்திலே மழை பெய்கிறது, அவன் சொன்னால் மழை பெய்யாமல் போகிறது. இஸ்ரவேலை கலங்க பண்ணின மனுஷன் அவன். ராஜாவுடைய அரண்மனைக்கு போகிறான், விக்கிரங்களை உடைத்து போகிறான் ராஜாவுடைய கண்ணு முன்னாடியே. அவ்வளவு தைரியம் மிகுந்த மனுஷன் அவன். ஆனால் ஒரு வேளை வந்துச்சு, யேசபேல் அவளை சொல்றான், யேசபேல் நீ கொன்று போட்ட பாகாலுடைய தீர்க்கதரிசிக்கு பதிலாக உன் ஜீவனை நான் எடுப்பேன்னு சொன்ன ஒரு வார்த்தை நிமித்தமாய் அந்த தேவ மனுஷன் பயந்து போகிறான். ஓடி வனாந்திரத்துக்கு ஓடுகிறான். சூரச்செடியின் கீழே படுத்து கொண்டு சொல்லுகிறான், கர்த்தாவே நான் சாக வேண்டும், போதும் கர்த்தாவே, என்னுடைய எல்லா ஜனத்தில் நான் நல்லவன் அல்லன்னு சொல்லி தேவ சமூகத்துல முறையிடுகிறான். சோர்ந்து படுத்துக் கொள்ளுகிறான். பாருங்க, இஸ்ரவேலை கலங்க பண்ண மனுஷன், தீர்க்கதரிசிகளை நானூற்றி ஐம்பது பேரை கொன்று போட்ட மனுஷன் இன்றைக்கு எப்படி இருக்கிறான்? காரணம் சூழ்நிலைகள்.
கொல்லப்பட்ட வார்த்தைகள் அவனை காயப்படுத்திருச்சு, சோறுபடுத்திருச்சு. ஆவியே உற்சாகம் உள்ளதுதான், ஆனா மாம்சம் பலவீனம் உள்ளதல்லவா? அவன் சோர்ந்து படுத்து கிடக்கிறான். இப்பொழுதுதான் தூதனை கர்த்தர் அனுப்புகிறார். தூதன் அனுப்பும் பொழுது சும்மா அனுப்பல, அவனுக்கு தேவையான ஒரு அடையையும் தண்ணீரையும் கொடுத்து அனுப்புகிறான். கர்த்தர் பாருங்க, தூதன் அனுப்புவது தூதன் போகிறான், தட்டி எழுப்புகிறான், சாப்பிட சொல்லுகிறான். மறுபடியும் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டான் பாருங்க அவன். அப்ப அவனுக்கு என்ன தேவை? சாப்பாடு தேவை கிடையாது. சாப்பாடை தான் கர்த்தர் தந்துட்டாருல்ல, எழும்பி போக வேண்டியதானே. இல்ல, அவனுக்கு சாப்பாடு தேவை கிடையாது. சாப்பிட்றான், மறுபடியும் தூங்கிட்டான் பாருங்க. இப்ப மறுபடியும் தூதனை கர்த்தர் அனுப்புறார். மறுபடியும் உணவு வருகிறது, தட்டி எழுப்புகிறான். ஒரு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? எலியாவே, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். இது கர்த்தருடைய வார்த்தை. எலியாவுக்கு தேவையானது உணவு கிடையாது. எலியாவுக்கு தேவை கர்த்தருடைய வார்த்தை. என்ன? கர்த்தருடைய வார்த்தை வரட்டும் என்று காத்திருந்தான். கர்த்தருடைய வார்த்தை வந்தது, எழுந்தான், நடந்தான், போய்கொண்டே இருந்தான். அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களை சோறுபடுத்துகிற காரியங்கள் உலகத்தாருடைய வார்த்தையா இருக்கலாம். ஆனால் உங்களை திடப்படுத்துகிற வார்த்தை என்ன தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தை தான் உங்களை திடப்படுத்தும். கர்த்தருடைய வார்த்தை தான் உங்களை பெருக பண்ணும். உங்களுக்குள்ள சத்துவம் இல்லையா? கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணும். ஹல்லேலூயா. உங்களுக்காக நாங்க ஜெபிக்க போகிறோம். யாருடைய வார்த்தை நிமித்தம் எலியா சோர்ந்து போனானோ, கர்த்தருடைய வார்த்தை நிமித்தம் அவன் எழுந்து நடக்கிறான் பாருங்க. ஹல்லேலூயா. யாருடைய வார்த்தை நிமித்தம் நீங்க சோர்ந்து போயிட வேண்டாம், கலங்கிற வேண்டாம், பயந்துட வேண்டாம். சூழ்நிலை பார்த்து ஒருபோதும் நீங்க சோர்ந்து படுத்துக் கொள்ள வேண்டாம். கடன் பிரச்சனையா இருக்கிறதே, சூழ்நிலைகள் எல்லாம் மாறுதலா இருக்கிறது என்று சோர்ந்து ஒடுங்கி போயிட வேண்டாம். கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை உங்களை திடப்படுத்தும், உங்களை உற்சாகப்படுத்தும், உயிர்ப்பிக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் பரிசுத்தம் நிறைந்த பரலோக தகப்பன், இந்த அருமையான காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டிருக்கிற எல்லாரையும் ஆசீர்வதித்தருளுங்கப்பா. சோர்ந்து போயிருக்கிற எல்லாரையும் பலன் கொடுத்து எழும பண்ணி அருளுவீராக. சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணி அருளுவீராக. உம்முடைய திருக்கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நீதியுள்ள பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.